எனக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட பாய் ஃப்ரெண்ட்ஸ்? கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் கர்ப்பமாயிட்டேன். அமலாபால் என்ன இப்படி ஓப்பனா பேசிட்டாங்க? சிந்து சமவெளி படத்தின் மூலமா நடிகையா அறிமுகமாகறாங்க அமலாபால். நடிச்ச முதல் படமே மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய படமா மாறுது. அதுக்கப்புறமா தலைவா படத்துல நடிக்கும்போது அந்த படத்தோட டைரக்டர் ஏ எல் விஜய லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அமலாபால். அவங்க ரெண்டு பேருக்கும் செம கிராண்டா கல்யாணமும் நடந்து முடிஞ்சிச்சு. கல்யாணத்துக்கு அப்புறமா அமலாபால் தம் அடிக்கிறாங்க, சரக்கு அடிக்கிறாங்க அப்படின்னு எக்கச்சக்க குற்றச்சாட்டுகளை ஏ எல் விஜய் வச்சாரு. அதுக்கப்புறமா கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ரெண்டு பேரும் அபிஷியலா பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா பட வாய்ப்புகளும் பெருசா கிடைக்காம அமலாபால் ஜெகத் தேசாய் அப்படின்றவரை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு இலை அப்படின்ற ஒரு மகனும் இருக்கான். இந்த நிலைமையில அமலாபால் ரீசெண்டா கொடுத்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால கடவுள்கிட்ட நான் எப்பவுமே ஒன்னே ஒண்ணு கேட்டிருக்கேன். எனக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட பாய் ஃப்ரெண்ட்ஸை அனுப்புறீங்க? நான் ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான பொண்ணு. நான் எல்லாரையுமே சர்ப்ரைஸ் பண்றேன். நான் எல்லாரையுமே ரொம்ப பாசமா பாத்துக்கிறேன். எல்லார் மேலேயும் அவ்வளோ லவ் வச்சிருக்கேன். ஆனா கடவுள் எனக்கு அனுப்புற பாய் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் ஏன் இவ்வளோ மோசமானவங்களா இருக்காங்க? தன்னோட லைஃப்ல இது வரைக்கும் ஒரு ஸ்வீட்டான பாய் ஃப்ரெண்ட் கூட கிடைச்சதே கிடையாது. வந்த எல்லாருமே என்ன யூஸ் பண்ணிக்க தான் ட்ரை பண்ணதாகவும் யாரையுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு அமலாபால் சொல்லியிருந்தாங்க. கூடவே அவங்க கடவுள்கிட்ட என்ன கேட்டாங்க அப்படின்னா, நான் லவ் பண்ற மாதிரி, என்ன அதிகமா சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி, என்னை எப்பவுமே டேட்டுக்கு கூட்டிட்டு போற மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்ட் வேணும் அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். அதுக்கப்புறமா தான் கடவுள் ஜெகத் தேசாய அவங்களோட வாழ்க்கையில அனுப்புனாராம். அமலாபால் ஜெகத் தேசாய கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆரம்பத்துல டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களோட ஒன்னு ரெண்டு போட்டோஸும் வெளியாகிச்சு. ஆனா திடீர்னு ரொம்ப சிம்பிளா கல்யாணத்தையும் நடத்தி முடிச்சாங்க அமலாபால். கல்யாணத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கர்ப்பமா தான் இருந்திருக்காங்க அமலாபால். அதனாலதான் பெருசா கிராண்டா வைக்காம டக்குன்னு அவங்களோட கல்யாணத்தையும் நடத்தி முடிச்சாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு மகனும் பிறந்திருக்காங்க. அவருக்கு இலை அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க அமலாபால். இப்ப முழுக்க முழுக்க ஒரு குடும்ப தலைவியா மாறி இருக்காங்க அமலாபால். தன்னோட மகனை வளர்க்கறதுல தான் முழு கவனத்தையும் வச்சிருக்காங்க அமலாபால். மகன் ஒரு கட்டத்துல வளர்ந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் சினிமாவுல நடிப்பீங்களா இல்லையா அப்படின்னு அமலாபால் கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு அவங்க இன்னும் முடிவு பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. அமலாபாலோட அண்ணனும் ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அமலாபால் எப்பவுமே ரொம்ப ரொம்ப கோவப்படுவாங்க. அவங்கள அமைதிப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு வாட்டி நாங்க ஒரு பார்ட்டி பண்ணிட்டு இருந்தோம். அப்ப நான் பயங்கரமா குடிச்சிருந்தேன். அப்போ அமலாபால் எனக்கே தெரியாம பூனைகளுக்கு கொடுக்க வேண்டிய பிஸ்கட்டை எனக்கு கொடுத்துட்டாங்க. நானும் அதை சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறமா அமலாபால் கிட்ட சண்டையும் போட்டேன். அமலாபால் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு விளையாட்டுத்தனமா பண்ணுவாங்க. எப்போ எந்த மூட்ல இருப்பாங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா ஜெகத் தேசாயை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா உண்மையாவே ஒரு குடும்ப தலைவியா மாறிட்டாங்க அமலாபால். ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்காங்க. ஒரு குடும்பத்தை எப்படி நடத்தணும் அப்படின்னு அமலாபாலுக்கு இப்போ நல்லா தெரிஞ்சிச்சு. முக்கியமா அவங்க குழந்தைகளை வளர்க்குற விதத்தை பார்த்தா என்னோட தங்கச்சியை நினைச்சு பெருமையா இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. அமலா பால் உண்மையாவே நம்ம தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறக்க வேண்டிய நடிகை. அவங்களோட கெட்ட நேரம் இன்னைக்கு இப்படி தள்ளப்பட்டிருக்காங்க. அவங்க ஒருவேளை ஏஎல் விஜயை கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா அவங்க தொடர்ந்து எக்கச்சக்க படங்கள்ல கமிட் ஆயிருப்பாங்க. ஆரம்பத்துல ஏஎல் விஜயோட கல்யாணத்துக்கு அப்புறமா ஒன்னு ரெண்டு வருஷங்கள் சினிமா விட்டு விலகி இருந்தாங்க அமலா பால். அதுக்கப்புறமா சரியான பட வாய்ப்புகளும் கிடைக்கல. நடிச்ச படங்கள் எல்லாமே அற்று ஃபிளாப் ஆயிட்டு இருந்துச்சு. இனிமே பட வாய்ப்புகள் எனக்கு யாரும் தர வேணாம், நானே தந்துக்கிறேன் அப்படின்னு சொந்தமா ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியையும் ஆரம்பிச்சாங்க அமலா பால். சம்பாதிச்ச மொத்த காசையும் அதுல போட்டாங்க. ஆனா அதுவும் பெருசா எடுபடல. அவங்க ப்ரொடியூஸ் பண்ண எந்த படமும் அவங்களுக்கு லாபத்தை கொடுக்கவே இல்லை. அவங்களோட சொந்த நடிப்பிலேயே கடாவர் அப்படின்ற ஒரு படத்தையும் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அந்த படத்துக்கும் மக்கள் மத்தியில பெருசா ஆதரவு கிடைக்காம ஃபிளாப் ஆகிச்சு. இப்படி எக்கச்சக்க படங்கள் தோல்வி அடைஞ்சதுனால சம்பாதிச்ச நிறைய பணத்தை இழந்தாங்க அமலா பால். அமலா பால் இப்போ நடிகையா இல்ல இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசரானே தெரியல. முழுக்க முழுக்க இன்ஸ்டாகிராம் நம்பி தான் அவங்களோட வாழ்க்கை போயிட்டு இருக்கு. தன்னோட குழந்தை வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கானதாகவும் அதனால அவங்களோட உறவை டிவைன் அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களோட குழந்தை வந்ததுக்கு அப்புறமா தான் ரொம்ப ரொம்ப பொறுமையா இருக்கிறதாகவும் குடும்ப பொறுப்புகளை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு பொண்ணாவும் மாறி இருக்கிறதா அமலா பாலே சொல்லியிருக்காங்க.